பொது விநியோக திட்டத்தை தனித்துறையாக்க வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு திருவாரூர் மாவட்ட கூட்டுறவு ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சிஐடியு திருவாரூர் மாவட்ட கூட்டுறவு ஊழியர் சங்கத்தினர் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த கூட்டத்தில் தேர்தல் வாக்குறுதியின்படி பொது விநியோக திட்டத்தை தனித்துறையாக்க வேண்டும், புதிதாக எடை தராசில் புளூடூத் இணைப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மாதந்தோறும் சர்வர் இணைப்பிற்காக தொலைபேசி கட்டணம் வழங்க வேண்டும், கருணை ஓய்வூதியம் 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், காலி பணி இடங்களை நிரப்பிட வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோட்பாட்டின்படி கூட்டுறவு சங்க நியாய விலை கடை ஊழியர்களுக்கு அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை செயலாளர் செல்வம் தலைமையில் துணைத் தலைவர் செல்வம், சிஐடியு மாவட்ட செயலாளர் மாலதி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
திருவாரூர் மாவட்ட கூட்டுறவு ஊழியர் சங்கத்தின் சார்பாக 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு, தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளபடி பொது விநியோக திட்டத்தை தனித்துறையாக அறிவிக்கிறோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை இதுவரை நிறைவேற்றாத ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அது இந்த கோரிக்கையின் மூலியமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அதுபோல சமவேலைக்கு சமவேதியம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையிலே இதே வேலையை பார்க்கிற தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபர் கழகத்திற்கு சம்பளம் வேறு, அவங்க கிட்டத்தட்ட 7வது ஊதிய கமிஷன் மூலியமாக சம்பளம் பெறும் தகுதிக்கு சென்று விட்டார்கள். ஆனால் இன்று இங்கு கூட்டுறவு நியாய விலைக் கடைகளில் பணியாற்றும் விற்பனையாளருக்கு மிக குறைந்த சொற்ப ஊதியமாக 16,000த்திற்கு சாதாரணமாக வேலைக்கு வருகிற ஒரு சூழல் நிலவுகிறது. அதுபோல மத்திய அரசாங்கம் இப்பொழுது கூட்டுறவு நியாய விலைக் கடைகளில் புளூடூத் என்கிற ஒரு முறையை அமுல்படுத்தி வேலைக்கு செல்கிற சாதாரண அடிப்படை கூலி தொழிலாளர்கள் தன் பொருளை வந்து வாங்க முடியாத ஒரு அளவிற்கான நீண்ட ஒரு நெடிய நேரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு காத்து கொண்டிருக்கிற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செய்து இந்த பொது விநியோக திட்டத்திற்கு இந்த புளூடூத் அமைக்கிற ஒரு ஏற்பாடு என்பது தற்போது சென்று கொண்டிருக்கிறது. அதை இந்த பொதுமக்களுக்கு சாதாரணமாக அவங்க நேரத்தை கருத்தில் எடுத்துக்கொண்டு அவங்களை விரைவாக அவர்களுக்குள்ள பொருட்களை வழங்க ஏதுவாக அதை மாற்றி அமைக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு வரக்கூடிய காலகட்டங்களில் நியாய விலைக் கடைகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், தனித்துறையாக்க வேண்டும். நியாய விலை கட்டிடங்களை குடிநீர் மற்றும் கழிவறை வசதியுடன் மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு கூட்டுறவு ஊழியர் சங்கத்தின் மாநில துணைச் செயலாளர் என்கிற முறையில் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.